திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. இன்று எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குருவாரம் வியாழக்கிழமை நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலில் இன்று பகல் பசியாற்றுவித்தல், பசிப்பிணிக்கு உணவு வழங்கப்படும். இந்த புண்ணிய பணியில் பல மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பங்கினை செலுத்தி வருகிறார்கள். அவர்கள் திருவடிகளை எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடியாக வணங்கி அவர்கள் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் வேண்டுகின்றோம். நம் பெருமான் இந்த உலக பிறப்பினால் அடையத்தக்க, மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அறிந்து அடைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ஆன்ம லாபம் வாழ்க்கை இம்ம இன்பம், மறும இன்பம், பேரின்பம் ஆகிய மூன்று வாழ்வாக நமக்கு தந்திருக்கிறார். அதை திருவருட்பாவில் இம்ம இன்பம் பற்றி உரைநடை பகுதியில் கொடுத்திருக்கிறார். மறுமை இன்பத்தை பற்றியும் விரிவாக அதை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். பேரின்பம் அதுபோல் நம்ம இன்ப இன்ம இன்பத்தை தான் நம்ம வந்து இப்போது முதல் படியில் நம்ம அந்த இம்ம இன்மை இன்பம் இதற்கான தடைகள் நிறைய இருக்கிறது. அது பசியாற்றுவித்தலால் நீங்கும் என்கின்றார். ஆனால் நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலுக்கு பசியாற்றுவித்தலுக்கு நன்கொடை செய் கொடுக்கும் அன்பவர்கள் இம்மை என்ப லா லாபத்தை, இம்மை என்ப வாழ்வை அடைந்திட நமது குடிலில் வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். இந்த பசியாற்றுவித்தலில் கலந்து கொண்டு அவர்கள் சிறப்பிக்கின்றார்கள். அதே போல் நமது குடிலுக்கு தொண்டு செய்யும் உள்ளங்களையும் கொலை கொலை தவிர்த்து கொல்லா நெறிய குருவருள் நெறி என பல்கால் எனக்கு பகந்த மெய் சிவமே என்ற அருட்பெருஞ்சோதி ஆக அகவலின் வரிகளுக்கேற்ப அவர்கள் இங்கு வந்து தொண்டு செய்து கொல்லா நெறியை கடைபிடித்து இம்மை என்ப லாபத்தை அடைந்திடவும் வேண்டுகின்றோம். அதுபோல் நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் கட்டிடப் பணிகளெல்லாம் இருக்கின்றது. அந்த சாதகர்களுக்கான முறையிலே இங்கே நாம் இயன்ற அளவில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இதை காணும் மெய்யன்பர்கள் இதற்கு தங்களுடைய பங்கினை செலுத்தி இந்த கட்டிடத்தை நிறைவு செய்வோம். உங்களுடைய திருவடிகளை பணிந்து வேண்டுகின்றோம். அதே போல் தவிர்த்து ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் உடைய குரு பூஜை பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் குரு பூஜை அந்த துறையூர் ஓங்கார குடிலில் ஐயாவுடைய ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் தான் நான் தொண்டாற்றி வருகின்றேன் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அங்கு தொண்டாற்றி விட்டு அங்கு விடுப்பு நாட்களில் இங்கு வந்து ஜீவகாருண்ய பணியை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய பசியாற்றுவதற்கான அனைத்தும் வாங்கி வந்து சேர்த்து விட்டோம். வழிபாடு முடித்துவிட்டு பசியாற்றுவித்தல் பணியில் இறங்கி செய்ய இருக்கின்றேன் என்பதை தயவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.